வணக்கம் உறவுகளே. இன்றைய பட்டறை தேடலில் நாம் காணவிருப்பது ரணம், ரத்தம், ரௌத்திரம் தோய்ந்த பல்லவ தேசத்தின் இரத்த பூமி, வரலாற்று புகழ்பெற்ற மூன்று போர்களை சந்தித்த போர்க்களம், முதன் முதலில் ராக்கெட் ஏவப்பட்ட ஏவுகணை ஏவுகளம், பிரிட்டிஷாருக்கு போர் ராக்கெட்டை அறிமுகம் செய்த போர்க்களம், கல்கியின் சிவகாமி சபதத்தில் போற்றப்படும் போர்க்களம் என்றெல்லாம் சிறப்புகளை கொண்ட பொள்ளிலூர் என அழைக்கப்பட்ட புள்ளலூர் போர் நினைவு ஸ்தூபியைத்தான். போர்க்கள காட்சிகள் குறித்து சிறப்பித்து பாடிய இலக்கியங்களில் மிகவும் முக்கியமானது கலிங்கத்து பரணி. ஆனை ஆயிரம் அமரிடை வென்ற மாணவனுக்கு வகுப்பது பரணி என இலக்கண விளக்க பாட்டியல் விளக்குகிறது. பாகுபலி போன்ற சரித்திரம் சார்ந்த திரைப்படங்களில் போர்க்கள காட்சிகளை கண்டு மகிழ்ந்த நமக்கு நம் காஞ்சி பல்லவ தேசத்தின் போர்க்களம் எங்கே இருக்கும், எப்படி இருக்கும் என்ற கேள்விகள் அடிக்கடி நெஞ்சில் எழுவதுண்டு. அதற்கான விடையே இன்றைய தேடல். பல்லவ அரசர்களின் பூக்களத்தையும் ஏற்களத்தையும் கலைக்களத்தையும் கண்டிருக்கிறோம். ஆனால் போர்க்களத்தை கண்டிருக்கிறோமா? எழுத்தாளர் கல்கி சிவகாமி சபதத்தில் குறிப்பிடும் மூன்று மிகப்பெரிய போர்களை கண்ட பல்லவ தேசத்தின் புகழை உலகறியச் செய்த காஞ்சியில் போர் நடைபெற்ற போர்க்களத்தை இன்று காண்போமா? எழுத்தில் உணர்ந்த போர்க்கள காட்சிகளை நேரில் காண இயலவில்லை என்றாலும் கண்முன் கொண்டு வந்து நிறுத்தும் பல்லவ தேசத்தின் போர்க்கள வரலாற்று நினைவுகளை இங்கே காண்போம். காஞ்சிபுரத்திலிருந்து பத்து கிலோமீட்டர் தூரத்துல வரலாற்றின் எச்சமாக அமைந்துள்ள இரத்த பூமி தான் பொள்ளிலூர் என அழைக்கப்பட்ட புள்ளலூர். அறுநூத்தி பதினெட்டு பத்தொன்பதில் பல்லவ அரசன் மகேந்திரவர்மனுக்கும் சாளுக்கிய அரசன் இரண்டாம் புலிகேசிக்கும் புள்ளலூரில் போர் நடைபெற்றது. இதில் இரண்டாம் புலிகேசி தோற்கடிக்கப்பட்டு மகேந்திரவர்மன் வெற்றி பெற்றான் என்று கூறுகிறது வரலாறு. இரண்டாவது போர் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பது எண்பத்தி ஒன்னில் ஹைதர் அலிக்கும் பிரித்தானிய கிழக்கிந்திய நிறுவனத்திற்கும் இரண்டு கட்டங்களாக நடைபெற்றது. இது இரண்டாம் ஆங்கிலேய மைசூர் போர் என்று அழைக்கப்படுகிறது. புள்ளலூர் போரில் வீரமரணம் அடைந்த ஆங்கில தளபதிகளான ஜார்ஜ் பிரவுன் மற்றும் ஜேம்ஸ் ஹில்சப்பின் நினைவாக எழுப்பப்பட்ட நினைவு சின்னங்கள் இங்கு அமைந்துள்ளன. நெல் வயல்கள் பரந்து விரிந்த நிலத்துல நடுவில் பாழடைந்த உயரமான இரண்டு நினைவு சின்னங்கள் தென்படுகின்றன. இரண்டு சின்னங்களும் உயரமான தளத்தில் கட்டப்பட்டு இரண்டு பக்கமும் படிக்கட்டுகள் அமைக்கப்பட்டுள்ளன. நினைவு சின்னங்களின் கிழக்கு பார்த்த சுவரில் போரில் உயிர் துறந்த ஆங்கில தளபதிகளான ஜார்ஜ் பிரவுன் மற்றும் ஜேம்ஸ் ஹில்சப்பில் ஆகியவர்களின் நினைவாக கல்வெட்டுகளும் பொறிக்கப்பட்டுள்ளன.
கல்வெட்டில் உள்ள எழுத்துக்கள் காலத்தின் தேய்மானத்தால அழியும் நிலையில் காணப்படுகின்றன. புள்ளலூர் போர் இரண்டாம் ஆங்கில மைசூர் போரை சேர்ந்தது. ஆயிரத்து எழுநூற்று எண்பதாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி ஆங்கில தளபதி ஜார்ஜ் பெய்லி தலைமையில் கிழக்கிந்திய நிறுவனமும் திப்பு சுல்தான் தலைமையில் உள்ள மைசூர் ராஜ்யமும் போரிட்டன. இந்த போரில் திப்பு சுல்தான் கை ஓங்கி இருந்தது. மைசூர் ஏவுகணைகளை திறம்பட பயன்படுத்தி ஆங்கில படையினரை திணற வைத்தார் திப்பு சுல்தான். ஏவுகணை தாக்குதலால ஆங்கில படை பெருத்த சேதம் அடைந்தது. பல போர் வீரர்கள் கொல்லப்பட்டு மீதமுள்ளோர் சிறையில் அடைக்கப்பட்டனர். பிற்கால ஏவுகணைகளுக்கெல்லாம் முதன் முதலில் அடிகோலியது இந்த போர்தான் என்பது நம் மண்ணுக்கு கிடைத்த மாபெரும் பெருமைதாங்க. இந்திய மண்ணில் பிளாசி மற்றும் பக்சார் போர்களில் வெற்றி பெற்று நம் நாட்டில் பாதம் பதித்த ஆங்கிலேயர்கள் இந்த போரில் படு தோல்வி அடைந்தார்கள். இப்போரில் வீரமரணம் அடைந்த ஆங்கிலேய தளபதிகள் ஜார்ஜ் பிரவுன் மற்றும் ஜேம்ஸ் ஹில்சப் ஆகியோரின் நினைவு சின்னங்கள் நம் வெற்றியை நம் எதிர்கால சந்ததியினருக்கு பறைசாற்ற பாதுகாக்கப்பட வேண்டிய வரலாற்று சின்னமாகும். போர் குறித்த செய்திகளை பரமேஸ்வரவர்மனின் கூரம் செப்பேடும் இரண்டாம் நந்திவர்மனின் காசாக்குடி செப்பேடும் அழகாய் விவரிக்கின்றன. நம் வம்சத்தை மட்டுமல்ல, நம் வரலாற்றையும் போற்றி பாதுகாக்க வேண்டியது நம் கடமை. ஆகவே கடமை உணர்ந்து செயல்படுவோம், நம் வரலாற்று சின்னங்களை போற்றி பாதுகாப்போம் என்ற கோரிக்கையை முன்வைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் மூளைப்பட்டறை முனைவர் இளவரசி. வாய்ப்புக்கு நன்றி. வணக்கம்.